மயமான எதிர்காலம் என் போகும்போது வரும்போது தினமும் நானே இதை பார்த்துட்டு போறேன்.
குண்டலகேசி, என்ன கடை திறக்கல?
என்னப்பா ஏன் நீ வேணா வந்து திரையன்? உள்ளதான் ஒண்ணுமே இல்லையே. உங்க சௌரியத்தை முன்னிட்டு தானே பூட்டு கூட போடாம வச்சிருக்கேன். எவனாவது திறந்து எதையாவது வச்சுட்டு போங்களேன்டா. என்னது, நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சுன்னு சத்தம் கேக்குது? குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்தை உண்டு பண்ணிட்டானா? நாய்க்கு பூந்துருச்சா?
ஐயா, ஒரே பக்கமா கொடுக்காதீங்க, இந்த பக்கமா கொடுங்க.
என்
சரி.
வாயில எல்லாம் கொடுக்காதீங்க,
ஐயோ,
பார்த்து கொடுங்க. உங்க அளவுக்கு அவர் இல்ல.
அவர் அளவுக்கு நான் இல்லையா? யார் அவரு? சார் சார், அட கருமுண்டோ, நீயாடா? நீ எங்கடா இங்க வந்த?
குழந்தைக்கு முத்தம் கொடுக்கண்ணே.
குழந்தைக்கு மோ ஏய், நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும்டா. ஏன்டா அவ்வளவு பாக்குற? நீ திரும்பி உட்காரடி. ஏய், நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் கொடுக்கும் போது அவங்க அம்மாளுக்கு கொடுக்கறதா நினைச்சிட்டு தான் கொடுக்கற, நீயே என்கிட்ட சொல்லியிருக்கிற. அதே நினைப்புல தானே என் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்குற.
அது வேறு இது வேறு.
என்ன அது வேறு இது வேறகாடா? போடா.
பேசாம இருங்க. நீங்க தான் குடுக்கறது இல்ல, அவராவது போகும்போது வரும்போது கொடுத்துட்டு போறாரு.
முத்தம் தானே, குழந்தைக்கு தானே.
ம் ம்
நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த. போடா.
அவரை திட்டாதீங்க.
அவரா? இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா? இந்த அரட்டவசர் பயலுக்கு ஒரு இருரா? ஓ மாமனா மச்சானா குழந்தை நாடி. ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடான்னே சொல்லுங்க நீ சொல்லணும்ல. ஏன் சொல்ல?
முயற்சி பண்றேன்.
முயற்சியா? அப்ப ரோட்ல போகும்போது யாராவது உன்னை வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா? அந்த அளவுக்கு நீ தகுதியானவனா? போடா.
அண்ணே நாளைக்கு இது கொடுக்குறேன்.
என்ன நாளைக்கு வந்து குடுக்குற?
பத்து ரூபாய் கடன் வாங்கிருந்தே.
பத்து ரூபா கடன் வாங்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆகிட்டியா? இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சிய அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு விடுவேன். ஓடி போயிரு, ஓடி போடா. இவனுங்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க. கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல. ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏண்டி இப்படி அலையுது? நீ உள்ளவா பாரு, அந்த சொறி நாய் அங்க நின்னு பாக்குது. போடி உள்ள. இந்த பார், இனிமே அந்த மாமா கூப்பிட்டா நீ போகவே கூடாது.
மாமா அப்பா.
டேய் மண்டையா, என்னடா இங்க உட்கார்ந்திருக்க? எங்க திரும்ப? ஐயோ, என்னடா அது சோகம் துன்பமா?
தும்பம்ண்ணே.
டேய், திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா?
யாரு அந்த தாடி வச்சிருப்பாரு?
ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு, அதுக்காக அது திருவள்ளுவர் ஆயிர முடியுமா? டேய், இந்த ஓலையும் எழுத்தாணையும் வச்சுட்டு எழுதினாரே குறள், அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
இடுக்கண் வருங்கால் நகுக.
எனக்கு கடுக்கனை பத்தி தான் தெரியும், இடுக்கனை பத்தி தெரியாது.
அதான் ரொம்ப பேர் காதுல இருந்து கழட்டிட்டு போயிருக்கிறியே, அதான் தெரியும் உனக்கு. அடே, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னார்.
அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா தும்ப வரவங்களுக்கு தானே தெரியும். அவருக்கு என்ன?
ம், யார் என்ன சொல்றியா?
எங்க நீங்க சிரிப்பீங்களா?
டேய், நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா. அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு குறளும் எனக்கு மனப்பாடம். அதை அப்படியே நான் தலைகீழ புரட்டு வண்டா.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே?
அது என்னமோப்பா, நான் படிக்கும் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது. சரி அதை விட, துன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்க சிரி? நீ சிரிக்காம இருக்கிறதே ஊருக்கு நல்லது. சரி, ராத்திரி எல்லாம் இங்க உட்காராத.
ஏன்?
இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா கேள்விப்பட்ட.
ஐயோ முதல்ல
ஓடிட்டானா? இவனுக்கெல்லாம் ஒரு சோகம், ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான். பெரிய தேவதாசு. ஐயோ முதல்ல முதலிங்கோ. அம்மா, சாகர வயசாயுது, இவ்வளவு சின்ன வயசுலயே பொட்டுன்னு போயிட்டியே. மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே. எதை எதை எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே. அம்மா அம்மா, ஐயோ அம்மா. டேய் டேய், ஏன்டா சிரிக்கிற?
இது என்னது?
பார்த்தா தெரியல, இது போனோம்டா.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லிருக்கார்
இடுக்கண் வருங்கால் நகுக. தும்ப ஒரு நேரத்திலேயே சிரிக்கணும்னு நீங்க தான் சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இங்க வருங்க, எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன்.
தம்பி? இது நியாயம் இல்லப்பா. பணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் பண்ணாதடா, உனக்கே அடுக்காதடா. டேய் சொல்றதை கேளுடா.
பொய் சொல்றாரு, இவர் தான் சொன்னாரு சிரிக்கணும்னு. சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க. டேய் டேய் டேய், படுவா பிச்சு போடுவா. என்னது போனா? நான் என்ன சினிமா நடத்துறேனா, டிராமா நடத்துறேனா, இல்ல அனாதை பணத்தை போட்டு காசு வசூல் பண்றேனா? எங்க அம்மா சேர்த்து போயிட்டா நான் அழுதுட்டு இருக்கிறேன். எல்லா கம்யூனிட்டிகளும் சிரிக்கிறீங்களாடா?
அதான் பொய். சிரிங்க சிரிங்க.
ஏய் ஏய், வேணாம் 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 வேணாம்டா.
ஐயோ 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 ஐயோ, பேயே பேயே.
டேய்,
என்னடா இது, தூக்கம் வரலன்னு ரெண்டு மாத்திரைய அதிகமா போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், அதுக்குள்ள பாடம் கட்டிட்டீங்களே.
அதெல்லாம் கிடையாது. நீ செத்து போயிட்ட, தம் கட்டி படுத்து.